ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோக்குள்ள பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சி முடிந்த உடனே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருக்குது. அதாவது சீசன் ஏழோட வெற்றியாளரான அர்ச்சனா இவங்களை மென்ஷன் பண்ணி தான் இந்த ஒரு பிரச்சனை தற்பொழுது மிகப்பெரிய அளவுல வெடித்திருக்குது. குறிப்பாக முத்துக்குமரன் இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பிரச்சனையை தற்பொழுது ட்ரெண்டிங் பண்ணிட்டு வராங்க. ஸோ அப்படி என்ன நடந்தது, என்னாச்சு அப்படின்றத வீடியோ கிளிப்பே டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு முத்துக்குமரனை பிடிக்குமா அல்லது சீசன் செவனோட டைட்டில் வின்னரான அர்ச்சனாவை பிடிக்குமா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க நைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, அந்த ஒரு பிரச்சனையை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஸோ ஏழு சீசன் வரையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கோப்பை மிகப்பெரிய அளவில் பெரிதாகவும் அது மட்டும் இல்லாமல் எல்லாரையும் கவரக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த சீசனில் கொடுத்த கோப்பை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரொம்பவே சைஸில் சின்னதாகவும் அது மட்டும் இல்லாமல் அவ்வளோவா ஈர்ப்பு இல்லாதது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. ஸோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகி இருந்தது. ஸோ அந்த ஒரு பிரச்சனையோட சேர்ந்து தற்பொழுது இன்னொரு பிரச்சனையும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதாவது பிக் பாஸ் சீசன் செவன் நிகழ்ச்சியோட டைட்டில் வின்னராக வந்த அர்ச்சனா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைட்டிலை வென்றதுக்காக ஐம்பது லட்சம் பரிசு தொகை வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் பதினஞ்சு லட்சம் மதிப்புள்ள ஒரு நிலமும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் பத்து லட்சம் மதிப்புள்ள ஒரு காரும் வந்து பார்த்தீங்கன்னா பரிசாக கொடுத்திருந்தாங்க. கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து லட்சம் டைட்டில் வின்னராக வந்த அர்ச்சனாவுக்கு பரிசு தொகையுடன் சேர்த்து இத்தனை பரிசுகளும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. இந்த ஒரு நிலையில தற்பொழுது சீசன் எயிட் நிகழ்ச்சியோட டைட்டில் வின்னராக வந்த முத்துக்குமரன் இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பரிசு தொகை மட்டும்தான் கொடுத்திருக்காங்க. அதாவது நாற்பது லட்சத்து ஐம்பதாயிரம் வரையும் தான் கொடுத்திருக்கிறாங்க. அதிலும் ஜிஎஸ்டி அப்படின்ட்டு ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் வரை குறைத்திருக்கிறாங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னராக வந்த முத்துக்குமரனுக்கு பரிசு தொகையாக கொடுத்ததை அர்ச்சனாவோட குறைவாக தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் வரை குறைச்சிருக்கிறாங்க. இதனால ரசிகர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கி எழுந்து இந்த ஒரு கொஸ்டினை வந்து கேட்டிருக்கிறாங்க. அதாவது அர்ச்சனாவுக்கு பரிசு தொகையோட சேர்த்து நிலம் மற்றும் கார் வந்து கொடுத்தீங்க, ஆனால் முத்துக்குமரனுக்கு பரிசு தொகை மட்டும்தான் கொடுத்துருக்கிறீங்க, அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சத்து ஐம்பதாயிரம் எடுத்துக்கிட்டு பாதி பணத்தை தான் கொடுத்துருக்கிறீங்க. ஸோ இதெல்லாம் நியாயமா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வராங்க. இதை தற்பொழுது ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? முத்துக்குமரனுக்கு வேணும்னே இந்த மாதிரி பண்ணுறாங்களா அப்படின்னு ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அர்ச்சனா மற்றும் முத்துக்குமரன் இந்த இரண்டு பேர்ல உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.